ப்ரோ தாமிரபரணி ஆத்து தண்ணியில மேகி கிண்டி சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு ரிசல்ட் சொல்லுங்க. அட இதெல்லாம் எனக்கு அசால்ட், இப்பவுமே விருட்டு விருட்டுன்னு செய்யற அந்த டாஸ்க்.
அந்த
அதால பார்த்தீங்கன்னா விருட்டு விருட்டுன்னு ஓட ஆரம்பிச்சிட்டேன். ஓடின ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே குளிச்சிட்டு இருக்கிற எல்லாருமே அட பைத்தியக்காரன் வந்துட்டேன் அப்படின்ட்டு ஓடுறதுக்குள்ள நம்ம தண்ணியை வந்துட்டு நம்ம ஓடிடுவோம். பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா சளி பிடிச்சிருக்கு, நமக்கு பேயே பிடிச்சாலும் நம்ம வீடியோ போடுறதை மட்டும் விட்டுற மாட்டோம். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினமும் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்லைங்க, ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு போங்க. அதுக்கப்புறம் என்ன தண்ணியில் அப்படியே சுற்றி சுற்றி தண்ணியை மோக்க ஆரம்பிச்சிட்டோம்னா பார்த்துக்கோங்களேன்.
Two days later.
சரி ரைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு அப்புறம் தண்ணி கலரே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி ரைட்டு என்னதான் இருந்தாலும் நம்ம இதில் தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேகி கிண்டி சாப்பிட போகிறோம். சரி ரைட்டு வாங்க எப்பவுமே சாப்பிட்டுறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி உள்ளெல்லாம் கொஞ்சம் மண்ணு மண்ணா அப்படியே தான் இருந்துச்சு. சரி ரைட்டு அதுக்கு தான் அரிப்பு வச்சிருக்கேன். அரிப்பு வச்சு அரிச்சு அப்படியே தண்ணியை குடிச்சிடலாம். சரி குடிக்கலாம்னு சொல்கிற மாதிரிங்க, அதனால மேகி கிண்டிடலாம். இதுக்கப்புறமா மேகி கிண்டனமா ஆயிடுச்சு. இந்த மண்ணை பார்த்தோன்னே சரி ரைட்டு என்னதான் இருந்தாலும் நீங்கள் சொன்னதுக்காக இன்னைக்கு மேகி எப்படியாச்சும் கிண்டிடுவோம் அந்த தண்ணியில். அதனால பார்த்தீங்கன்னா கிண்டுனதை மட்டும் இல்லாமல் சாப்பிட்டுட்டு ரிசல்ட்டே சொல்கிறேன். அதுக்கு மொதல் பார்த்தீங்கன்னா வடிகட்டின தண்ணியை அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேகியெல்லாம் போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் சூடாயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேகியெல்லாம் அப்படி உடச்சு போட்டு அதுக்கப்புறம் என்ன மசாலாலாம் போட்டு அப்படி இப்படின்னு கிண்ட ஆரம்பிச்சாச்சு. கிண்டி முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்டு எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கே தெரியல. சரி பார்த்தீங்கன்னா ஒரு வழியா தாமிரபரணி ஆத்து தண்ணியில மேகி கிண்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்து அப்படி வாயில வச்சு லேசா அப்படி மண்ணெல்லாம் ஒரு மாதிரி நர நரன்னு இருக்கு. என்னதான் வடிகட்டினாலும் லேஸ் லேசா மண் இருக்கதான் செய்யுது. சரி ரைட்டு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு தெரியுதா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு. சரி ரைட்டு பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னதுக்காக தாமிரபரணி ஆத்து வரைக்கும் போய் தண்ணி எடுத்து மேகி கிண்டி சாப்பிட்டு ரிசல்ட்டை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன மாதிரி டாஸ்க் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு அப்புறம் என்ன நாளைக்கு ஏதாவது டிஃப்ரெண்டான கமெண்ட் ரசிக்கலாம்.